கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக நாம் யாருக்கு எப்படிப்பட்ட கனி கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து பார்த்தோம். பொதுவாகவே நாங்கள் பார்த்த காரியம், தன் காலத்தில் தன் கனியை கொடுக்கிறவர்களாக, சுவையான அருமையான கனி கொடுக்கிறவர்களாக, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனி கொடுக்கிறவர்களாக நாம் இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை கனி கொடுக்கிற நம்மை அதிக கனி கொடுக்கும்படி சுத்திகரிக்கிறார். ஆனால் பிசாசானவன் அநேக வழியில் ரெண்டு காரியங்கள் நம்மளுக்கு சேர உண்டு. நாம் கனி கொடுக்க முடியாதபடிக்கு காரியங்களை சேர, அடுத்தது நம்முடைய கனியை கெட்டு போக பண்ணுகிறவனாயிருக்கிறான். மத்தேயு 7வது அதிகாரம் 20ஆம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, ஆதலால் அவர்களுடைய கனிகளாலே அவர்களை அறிவீர்கள். 18ஆம் வசனம், நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. ஆம் பிரியமானவர்களே, நாம் கனிகளால் அறியப்படுகிறோம். நாம் என்ன கனி கொடுக்கிறோம் என்பதை மரத்தை வைத்தல்ல, கனியை வைத்து தான் நாம் கண்டுபிடிக்க முடியும். நாம் ஒரு மாமரத்தை வாங்கி நடுகிறோம், அது மாமரம் தான். ஆனால் அது நம்ம எதிர்பார்த்து கொண்டு வந்து வைத்த அதே கனியை கொடுக்கிறதா என்பதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதனுடைய கனியினால். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் தான். ஆனால் நம்முடைய கனியினால் தான் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிய முடியும். நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாய் அவருடைய சாயல் அவருடைய ரூபத்தில் இருக்கிறோம் என்றால் அவருடைய கனி எங்களுக்குள்ளே வெளிப்படும். அப்படி இல்லாமல் நாம் போவோமா இருந்தால் வேதம் சொல்லுகிறபடி நம்மளால கனி கொடுக்க முடியாது. நம்முடைய கனி பிரயோஜனமற்ற கனியாவை காணப்படும். ஏனென்று சொன்னால் நாங்கள் பார்க்கிறோம் 12வது அதிகாரம் மத்தேயு 12ஆம் அதிகாரம் 33வது வசனம் எங்களுக்கு இவ்வாறு சொல்கிறது, மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லது என்று சொல்லுங்கள், மரம் கெட்டதென்றால் அதன் கனியும் கெட்டது என்று சொல்லுங்கள். மரமானது அதன் கனியினாலே அறியப்படும். எப்படி விரியம்பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களாயிருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேச. அப்ப நமக்குள்ள எதனால நாம் நிறையப்பட்டிருக்கிறோமோ அதுதான் எங்களுக்குள்ள வெளியில வரும். நாம் அடிப்படையிலே இன்னும் மனம் திரும்பி கர்த்தருக்காக கனி கொடுக்க முடியாதவர்களாக நாம் இருப்போமா இருந்தா எங்களிடத்திலிருந்து வெளிப்படுற கனியும் அப்படிப்பட்ட கனியாத்தான் இருக்கு. நாம் அடிப்படையிலே மாற்றம் அடையணும். எங்களோட மரம் நல்லதா இருந்தா நாங்கள் கனியும் நல்லதா இருக்கும். நாம் கெட்டது மரமானவர்களா இருந்தா எங்களுக்குள்ள கெட்ட சிந்தனை, பொல்லாத சிந்தனைகளையும் இருக்குமா இருந்தால் எங்களுக்கு வெளிப்படுற கனியும் அப்படிப்பட்டதாக தான் இருக்கும். இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட கனி கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம் என்பதை குறித்து நாம் சற்று சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய கனியினால் தான் நாம் அறியப்படுவோம். பிரியமானவர்களே, எபேசியர் 5வது அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். ஆமென். அப்ப நாம் கனிகளால் அறியப்படணும் என்று சொன்னால், நமக்குள்ள ஆவியின் கனி வெளிப்படணுமா இருந்தால் அங்கு என்னதில் விளங்குமா? உண்மையில, நீதியில, நல்ல குணத்தில விளங்கும். மாறாக நாம் அந்த கனியில நாம் விளங்க பண்ணப்படுவோம், நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று. ஆகவே பிசாசானவனுடைய அநேக வழியில நம்மளை கனி கொடுக்க முடியாதபடி தடை செய்து கொண்டிருக்கிறான். அவனுங்களுக்குள்ள அந்தகார கிரியைகளை 11ஆம் வசனம் சொல்லு, கனியற்ற அந்தரங்க கிரியைகளை உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். ஆகவே பிரியமானவர்களே, பிசாசானவங்களுக்குள்ள அந்தரங்கமான கிரியைகளை கொண்டு வந்து எங்களை அழிக்க, சிதைக்க, எங்களோட கனி கெட்டதாய் போக முயற்சிக்கிற எல்லா சந்தர்ப்பங்கள் இருந்தும் நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வெளியே வருவோம், விடுவிக்கப்படுவோம். ஆவியின் நல்ல கனி கொடுக்கிறவர்கள், அதிக கனி கொடுக்கிறவர்களாய், சுவையான கனி கொடுக்கிறவர்களாய், மதுரமான கனிகளை கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். God bless you all.